இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு குமார், எப்படி பார்க்குறீங்க நடைபெற்று வரக்கூடிய இந்த பாமக மோதலை?
ஆமாம், சகோதரர்கள் இரண்டு பேரும் நல்ல டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க.
ம்
எனக்கு அதில் என்ன இதுன்னா, Ramadoss அவர்களுக்கு அதிமுகவோடு தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்று அவருடைய வாக்குமூலத்தின் மூலம் நாம் அறிய முடிகிறது.
ம் ம் ம்
இப்பொழுது anbumani அவர்கள் என்டிஏல இணைகிறதுக்கு அவர் துடித்து கொண்டிருக்கிறார், சரிதானே?
ம் ம்
அப்போ அதிமுக அதோட ஏற்கனவே இணைந்து விட்டது என்டிஏல.
ம்
அப்போ இப்போ அவருக்கு இந்த கோபமும் சந்தேகமும் வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
இது நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்கும் தோன்றது தான் எனக்கும் தோன்றுறது.
ம் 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 ம்
நான் இதில் புதுசாக ஒன்றையும் கண்டுபிடிக்கல. ஆகையினால அந்த சூழ்நிலையில் நான் எப்படி யோசிக்கிறேன்னா, இது தவறண்டி வேறு ஏதோ காரணங்கள் இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து.
ம்
இதை தாண்டி அரசியலை தாண்டி பலர் சொல்கிறதெல்லாம் நம்ம இப்போ பொது வழியில் சொல்ல முடியாது.
என்ன காரணம்? ம் ம் ம்
அவருக்கு யாரோ எழுதி கொடுத்துட்டாங்க, குடும்ப ரீதியாக வேறு பிரச்சனை இருக்கிறது, ஆகவே அதை அவராக இதெல்லாம் பிள்ளையை பற்றி தகப்பன் இப்படிலாம் சொல்ல மாட்டார்.
ம் ம் ம்
அப்படி சொல்லியிருந்தால் அவராகவே பேசியிருப்பார். எழுதி கொடுத்தா படிக்கணும், குடும்ப விஷயம், குடும்பத்தில் நடந்ததெல்லாம் எழுதி வச்சு படிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
ஆகவே யாரோ எழுதி கொடுத்து பின்னால் இருந்து இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்று ஒரு கதை ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம் ம்
இப்போ இது எது எப்படி பார்த்தாலும் அவருக்கு இன்றைக்கி வயது ஏறத்தாழ 83 வயது இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ம்
95,000 கிராமத்திற்கு நான் நடந்து போய் செல்போன் வசதி இல்லாத காலத்தில் நடந்து போய் நான் அந்த இயக்கத்தை வளர்த்த கட்சின்னு சொன்னார்.
ம் சோறு தண்ணி இல்லாமல் நான் வளர்த்த கட்சி இது அப்படிங்கன்னு அவரே சொல்கிறாரு.
அது உண்மை, அது உண்மை.
ஆ இல்லை ரைட், அது நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம்.
அவர் அந்த காலத்தில் டஃப்பாக அவர் எம்ஜிஆர் இருக்கும்போது அதுக்கு முன்ன இருந்தே அவர் பண்ணது, அவர் அவ்வளோ தைரியத்தோட ஒரு மருத்துவ, நான்லாம் கூட நினச்சிருக்கேன், ஒரு மருத்துவம் படிச்சுட்டு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் இருந்திருக்கிறது.
ஆ ம் சரி.
ஸோ இதையெல்லாம் தாண்டி அவர் கட்சியை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார்.
ம்
35 வயதில் என் மகனை நான் அமைச்சராக்கினேன், அது நான் செய்த தவறு அப்படின்னு எல்லா தவறுக்கும் நான் அவரே பொறுப்பும் எடுத்துக்கொள்கிறார்.
சரி.
ஒரு 12 குற்றச்சாட்டுகளை அவர் வெளிப்படையாக நம்ம எல்லோருக்கும் சொல்லியிருக்கிறார்.
ம்
இது குடும்பத்துக்குள்ளே இருக்க வேண்டிய விஷயம்தான். இது பொது வழிக்கு வந்ததுங்கிறது அவருடைய வார்த்தைக்கும் அவருடைய ஆணைக்கும் எந்த விதமான மரியாதையும் இல்லை.
ம்
ஆகவே நாம் இனிமே இந்த முடிவு எடுத்தாகணுங்கிற நிலையில தான் அவர் இதெல்லாம் பேசியிருக்கிறார்.
இல்லை, அதுக்கு காரணம் கூட்டணி தான் மிக முக்கியமான காரணம். anbumani கூட்டணி தொடர்பான விஷயங்கள்ல தவறான முடிவுகளை எடுக்கிறார். அந்த இடத்துல தான் டாக்டர் Ramadoss க்கு வந்து அது பொறுக்க முடியல.
அந்த இடத்த தான் நான் முதல்ல உங்கள்கிட்ட சொன்னேன். அந்த பாயிண்ட்டை தான் நான் முதல்
இல்ல, அப்ப அதுதான் இந்த அளவுக்கும் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனைக்கும் அடிப்படை காரணமா எடுத்துக்கணுமா?
இல்லை, அவருடைய என்னுடைய அலைன்ஸ் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸ் யதார்த்தமான அலைன்ஸ், அதாவது நேச்சுரல் அலைன்ஸ்னு சொல்கிறார்.
இயற்கையான கூட்டணி, நேச்சுரல் அலையன்ஸ்னு சொல்றாரு.
அப்போ அந்த நேச்சுரல் அலைன்ஸ் பார்ட்டி அதிமுகவே என்டிஏவோட கூட்டணி ஆகிவிட்டது.
இன்னைக்கு விட்டுருங்க, 2024 கதையை அவர் சொல்றாரு.
ஆமாம், அதை சொல்கிறாரு இப்போதைக்கு தானே.
ம் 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 ம்
இப்போ நடக்கிற சம்பவம் இப்போ அன்னைக்கு நடந்து போச்சு. அவர் அதிமுகவோட சேர்ந்திருந்தால் எனக்கு ஒரு 3 எம்பி கிடச்சிருப்பாங்க, நமக்கு கிடச்சிருப்பாங்க, இன்னும் நிறைய கிடச்சிருக்கோம் அப்படிங்கிறது அவருடைய அது சரியாக கூட இருக்கலாம்.
ம் ம் அவங்களுக்கு ஒரு 6-7 இடம் கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி. ம் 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 சரி.
அது ஒருவேளை சரியாக கூட இருந்திருக்கலாம், இருக்கலாம். அன்னைக்கு அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் இருந்தால்
இல்லை, இந்த சூழலே என்ன சொல்றாங்க, டாக்டர் Ramadoss திமுகவோட கூட்டணி வச்சு பயணிக்கணும்னு விரும்புறாரு. ஆனா டாக்டர் anbumani Ramadoss அதிமுக பாஜக கூட்டணியோட இணைந்து பயணிக்கணும்னு விரும்புறாரு. இந்த இடத்துலயே ஒரு சிக்கல் இருக்கு.
அவர் எந்த இடத்துலையும் திமுக இல்லை சொல்லலை.
சித்திரை முழு இல்ல, அதை யாரும் வெளிப்படையா சொல்லல, அப்படியான கருத்துக்கள் அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுதுன்னு சொல்றேன். சித்திரை முழுநிலவு மாநாட்டில் பேசும்போது கூட anbumani Ramadoss பேசும்போது திரு ஸ்டாலினை கடுமையா விமர்சிச்சு பேசுறார். 69% இடஒதுக்கீடு உள்ளிட்ட விஷயங்கள்ல செல்வி ஜெயலலிதாவை பாராட்டி பேசுறார். ரொம்ப ஒரு ஒரு புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு விஷயத்தை அவர் உரையிலிருந்து நம்ம எடுத்துக்க முடியும். அதே மாதிரி மருத்துவர் Ramadoss பேசும்போது என் தம்பி ஸ்டாலின் அப்படின்னு பேசுறார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இதே திரு ஸ்டாலினை எப்படியெல்லாம் வன்னியர் இடஒதுக்கீடு விஷயத்துல கடுமையா பேசினாரோ, இன்னைக்கு என் தம்பி ஸ்டாலின் உங்ககிட்ட கேட்காம யார்கிட்ட கேட்க போறோம், நீங்க தான் இந்த பாவப்பட்ட மக்களுக்கு இதை செஞ்சு தரணும் அப்படின்னு பேசுறாரு. ஸோ அப்ப இருந்தே பலரும் கணித்த விஷயம் என்னன்னா, இவர் திமுக பக்கம் பயணிக்க விரும்புறார், இவர் அதிமுக பக்கம் பயணிக்க விரும்புறார். இந்த இடத்துலையும் கூட்டணி தான் வந்து இந்த உடச்சி இப்படி வெளியே வர்றதுக்கான காரணம். 24 மட்டும் இல்லை, இப்பயும் இருக்குன்றாங்க. அதை ஏற்கிறீங்களா இல்லையா?
ஆமாம், அதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொல்கிறதுல பார்க்கும்போது நடக்கிறதையும் நீங்கள் இப்போ தொகுத்து சொன்னதையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது அதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது.
ம் ம் சரி,
அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அவர் அரசியல் வியூகத்தால் ரொம்ப கில்லாடி. யார்? திரு Ramadoss அவர்கள் நம்ம பார்த்துருக்கோம்.
ரைட். அப்ப Ramadoss பேச்சை ஏன் anbumani கேட்கல, ஏன் கேட்க முடியல, என்ன நிர்பந்தமா இருந்திருக்க முடியும்?
இல்லை, anbumani ஏன் கேட்கவில்லை என்றால், அவர் மத்திய அமைச்சராக இருந்து அவர் சில சாதனைகளெல்லாம் சில நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் அவர் நிறைவேற்றியிருக்கிறார்.
ஆ ம் ம்
அவர் பாஜகவோடு அவர் இன்ட்ரெஸ்டாக இருக்கார்.
ம் நீங்க ஏதோ வேற ஏதோ சொல்ல வந்து இப்ப வேற ஏதோ சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
அந்த பாஜக இல்லை, நான் வேற எதுவும் சொல்ல வரல, அவர் பாஜகவோட அவர் பைண்டிங்கில் இருக்கார். பட் டெல்லியில் அவருக்கு நல்ல ஒரு லாபி இருக்கிறது. அவர் பாஜகவோட இணையணும் என்ற எண்ணம் அவருக்கு இருக்கிறது. அந்த எண்ணம் அவருக்கு இருக்கிறது.
சரி.
அந்த எண்ணத்தை புரிந்து கொண்டு தான் நான் போன எலெக்ஷன் தேர்தலில் சொல்லும் போது நீ என் பேச்சை கேட்கவில்லை, அப்படி கேட்டிருந்தால் எனக்கு 3லேருந்து 4 எம்பிக்கள் கிடைத்திருப்பார்கள், நீ அதை மீறி போனதுனால நமக்கு அது போச்சு, ஆகையினால் நீ இப்பவும் திரும்பியும் நீ
ம் ம் இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், Ramadoss வார்த்தைகளே சொல்றேன். இந்த பக்கம் தொடைய பிடிச்சிக்கிட்டாங்க, இந்த பக்கம் அவருடைய மனைவி காலை பிடிச்சிக்கிட்டு பாஜக கூட தான் போகணும், இல்லைன்னா எனக்கு நீங்க கொல்லி வைக்கணுங்கிறாங்க அப்படி.
கொள்ளி வைக்கிறனோ. ஆமாம்
அந்த அளவுக்கு என்ன ஒரு ஒரு கூட்டணிக்கான நிர்பந்தம், ஒரு அழுத்தம் வந்து கொடுக்க வேண்டிய அவசியம் வந்தது?
சார், அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்து. அவங்களுடைய அப்பாவுக்கு வயசாயிட்டுது, அவர் ஓல்டு.
ம் அப்பாவுக்கு வயசாயிட்டுதுங்கிற கான்செப்ட் இல்லை, அவர் தான்.
இப்போ ஒரு கான்செப்ட் ஓடிட்டு இருக்கு. இல்லை இல்லை
நீங்க யதார்த்தத்தை பார்ப்போம். Pattali makkal கட்சியை ஒரு நல்ல பொலிட்டிக்கல் ஃபோர்ஸா கொண்டு வந்தது டாக்டர் Ramadoss தான். அதுல மாற்று கருத்து இல்லை.
அதில் மாற்று கருத்து கிடையாது.
அவர் தான் தன்னுடைய மகனையும் காட்டினாரு. 2014-16 மாற்ற முன்னேற்றம் anbumani ன்னு ஒரு பெரிய கேம்பெயின் எடுத்து அவர் ஒதுங்கிட்டார். இனிமேல் இவர் தான் உங்களுடைய வருங்காலம், இவர் தான் அப்படிங்கிறத சொன்னவர் தான்.
ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டார்.
அப்படியெல்லாம் சொல்லி ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே மகனுக்கு வழிவிட்டவர் தான் டாக்டர் Ramadoss. இப்ப வந்து நீ செயல் தலைவராரு, நான் தலைவரா இருக்கேன்னா 10 வருஷம் கழிச்சு அவர் இந்த மாற்றத்திற்கான நிலைப்பாடு எடுக்க என்ன விஷயம் இருக்கும்?
அது அரசியல் மட்டும் காரணம் கிடையாது, அரசியலை தாண்டின காரணங்கள் சில காரணங்கள் இருக்கிறது. அதை பொதுவெளியில் சொல்லது அவர் குடும்ப பிரச்சனை நம்ம சொன்னால் சரியாக இருக்காது.
ம்
அப்புறம் ஏன் சார் அதை எடுத்தீங்க?
இதற்கு பின்னால்
ம்
ஏன் இவ்வளவு வல்கராக அதை இந்த ஒரு ஒரு பொது விஷயத்தை ஒரு ஒரு சங்கம் சம்பந்தமானது, அரசியல் கட்சி சம்பந்தமானது, தன்னுடைய மகனுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது, தனக்கு ஒரு, அவர் நிறைய நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர், எல்லா தலைவர்களோடையும் சமமாக இருந்து பேசி முடிவுகள் எடுத்தவர்.
ம் ம்
ஆகையினால அதை தாண்டின பிரச்சனைகள் பல விஷயங்கள் இருக்கிறது. அது அவங்க சொல்லி தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணலாமே தவிர நாம் அதை தாண்டி நம்ம அதை பேச முடியாது.
ம் ம் ம்
அரசியல் காரணங்கள் மட்டுமல்லங்கிறது என்னால் சொல்ல முடியும்.
சரி.
அது மட்டுமல்ல காரணம், மற்ற காரணங்கள் பல காரணிகள் அதில் இருக்கிறது.
ம்
அதை வந்து அவங்களே வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி விவாதிக்கலாம். இப்போதைக்கு நம்ம அதுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
ஆனால் போன எலெக்ஷனை கம்பேர் பண்ணும்போது Ramadoss எடுத்த முடிவும் இப்போ anbumani எடுக்கிற பயணமும் ஒரே இடத்தை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
பாமக எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க குமார்?
அதாவது இந்த பாட்டல் எரிந்த கதை இருக்கு, அதற்கு பின்னால் ஒரு கதை இருக்கிறது.
ம் ம்
அது என்னன்னா, அன்னைக்கு முகுந்துக்கு பொறுப்பு கொடுக்கணுங்கிற இடத்துல தான் அந்த மாதிரி பிரச்சனை எழுகிறது.
ம்
அந்த சமயத்தில் அந்த அம்மா, அதாவது திரு சரஸ்வதி அவர்கள், anbumani ராமதாஸுடைய மதர், அவங்க உன்னுடைய ரெண்டாவது மகளுக்கு கொடுத்தா நீ இப்படி கோவப்படுவியா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்
கேட்டதுனால அம்மா மேலே அதை இன்னொரு ஆங்கிள்லையும் பார்க்கலாம். அம்மா மேலே அதிகப்படியான பற்று இருக்கிற குழந்தைகள்லாம் இதை பண்ணியிருக்கு. அவரும் செல்லமாக வளர்ந்துருப்பார், அவர் மருத்துவம் படிச்சிருந்துருக்காரு.
இதெல்லாம் கொடுமை சார்.
என்னங்க
இருங்க, இல்லை இல்லை என்னங்கிறதில்ல,
அன்புகளுக்கே சிரிப்பு வரலையா சார்?
பற்று இருக்குன்னு வீசி எறிவாங்களா?
தாய் பிள்ளைகள் இல்லை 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 சார், இல்லை இல்லை தாய் பிள்ளை கையில் இருக்கிறத இப்போ என்னம்மா இப்படி பேசணும்னு இப்படி போட்டிருக்கலாம், அதை இப்போ இப்படி சொல்லலாம்.
பாசத்தில் பாட்டிலை விட்டெறிந்த மகன், பயங்கரமான பஞ்ச் லைன் சார்.
ஏன்னா சிலர் பேட்டி என்ன, இப்போ ஒரு அம்மா
லாஜிக்கா சொல்லலாம்.
இல்ல அப்பா முன்னாடி மைக்கை போட்டு போனார்ல அது மாதிரி.
கார்டு வாங்குறாங்களே, இல்லை இப்போ ஒரு அம்மா பேசுகிறாங்க,
கையில வச்சிருந்தா அப்பா மேல போட்டுருவோமோன்ற
ஆ எஸ்
ராமதாஸுடைய ஏஜ் குரூப்பை என்ன, எனக்கு அந்த ஏஜ் தான், நான் அப்படியெல்லாம் நடக்கலைன்னு அந்த அம்மா சொல்லியிருந்தேன்.
பயத்துல கீழே போட்டிருக்கிறார்.
இப்போ காரில் வரும்போது கேட்டு வந்தேன், அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க.
எஸ். இல்லை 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 இல்லை, அந்த அம்மா தான் நீங்க சொல்ற அதே அம்மா தான் சொல்றாங்க, மருத்துவர் ஐயாவை யாரோ பின்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்குன்னு ஒரு சேர இந்த குரல்ல தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ சொல்கிறாங்க இதெல்லாம் இருக்குது, தகவல்கள் இருக்குது.
ஆ ம்
இதுக்கு 1000 கோடி ரூபாய்க்கு மேலே சொத்து இருக்குன்னு ஒரு தகவல் இருக்கிறது.
ம்
அந்த சொத்துல பேரனை வந்து அதில் இப்போ ட்ரஸ்ட்டுக்குள்ளே கொண்டு வந்து நாளைக்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் அது வேற ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
ராமதாஸுக்கும் அதே எண்ணம் இருக்கலாம், ஏன் நம்ம பேரன் தானே அப்படின்னு இருக்கலாம்.
ம் ம்
வயது முதிர்ந்த காலத்தில் யார் பக்கத்தில் அருகில் இருந்து தனக்கு பணிவிடை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறது அந்த ஏஜ் ஃபேக்டருடைய ரியாலிட்டி, அதில் இருக்கலாம்.
சரி.
இப்படி பல காரணங்கள் இருக்கிறது.
ம் இல்லை, Pattali makkal கட்சிங்கிறது ஒரு katchi.
ஏன்னா நீங்கள் Velmurugan இருக்கார் பார்த்தீங்களா, வேல்முருகன் இப்போ நம்முடைய சட்டமன்ற தமிழக வாழ்வு அவரை விட எனக்கு தெரிய திரு ராமதாஸுக்கு ஒரு சொந்த பிள்ளை போல இருந்தது வேறு யாரும் கிடையாது.
ஆ ஆ ஆ தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர். ஆ
அவர் வெளியே வந்ததுக்கு என்ன காரணம்?
ம்
காடுவெட்டி குரு வந்து கடைசி காலத்தில் மற்றவங்க பேசுகிறது போல் அவர் விரக்தியானதுக்கும் அதுக்கு என்ன காரணம்?
ம் ம்
mani இப்போ இருக்கிற நம்ம மணியை பதவி மாற்றம் பண்ணதுக்கு என்ன காரணம்?
ஜிகே
சரி.
இவ்வளோ காரணத்திலையும் வராத சம்பவம் இப்பொழுது வந்திருக்கிறது.
ம் ம்
பேரனுக்கு பிரச்சனைன்னு ஒரு பேரனை issue வரும்போது இதெல்லாம் வந்திருக்கிறது.
ரைட். இல்லை, நீங்கள் குடும்ப விவகாரத்தோடு சேர்த்து சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு வலதுசாரியாக இருக்கிறதுனாலையும் நான் கேட்குறேன். இப்போ ராஜகம்பீரம் அப்பாஸோ இந்திரகுமாரோ சொல்கிறாங்களே, இப்போ பாஜக உடனான கூட்டணி இப்படியான ஒரு பிளவுக்கு கூர்திட்டக்கூடிய ஒரு விஷயமாகவும் அமைஞ்சிருக்கும். பாஜக பின்னிருந்து இயக்குவதற்கான வாய்ப்புகள் சிபிஐ உள்ளிட்ட நிறைய காரணிகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எப்படி பார்க்குறீங்க?
அவங்க சிபிஐ அவங்க சொல்கிறாங்க, சிபிஐ அவங்க சொல்கிறாங்க.
ம்
நான் அந்த கோணத்தில் பார்க்கல.
ம்
அவர் மத்திய அமைச்சராக இருந்தார். மத்திய அமைச்சராக இருக்கும்போது நல்ல பேரும் அவருக்கு கிடைச்சிது.
ம்
அவருக்கு ஒரு பெரிய உயரிய விருது கூட கிடைத்தது.
ம்
அப்போல்லாம் இதே Ramadoss அவர்கள் என்ன பாராட்டு, என் மகனை போல் ஒரு அமைச்சர் மத்தியில் கிடையாது, என் மகனை நான் மகனை மந்திரி பதவி கொடுத்தது நான் ரொம்ப பாராட்டுறேன்னு பாராட்டி பேசினார், பெருமைப்படுறேன்னுலாம் சொல்லியிருக்கார்.
பெருமைப்படுறேன் அப்படின்னாரு. ம் ம் ம்
அதே Ramadoss தான் இப்பவும் இப்போ சொல்லியிருக்கார்.
ம்
ஸோ இது வந்து நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, அவங்களுடைய மற்ற பிரச்சனைகள் சரியாயிட்டா இது சரியாயிரும்னு. இப்போ இவங்கெல்லாம் சேராதுன்னு நினைக்கிறாங்க, நான் சேர்ந்துரும்.
இல்லை இல்லை, பிரச்சனைகள் சரியாவதற்கு பின்னணியில யார் இருக்கா, பிரச்சனைக்கு பின்னணியில யார் இருக்காங்கிறத அவங்க சந்தேகப்படுறாங்க.
அதை நம்ம சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சாலும் நான் சொல்ல முடியாது, யாருக்கு தெரிஞ்சாலும் சொன்னால் சரின்னு.
இல்லைங்க, அது பின்னாடி பாஜக இருக்குங்கிறத அவங்களுடைய நீங்க மறுக்கிறீங்களா?
பாஜக கிடையாது. பாஜக ஏன் சார் இருக்கணும்? பாஜக ஏன் நல்லா யோசிச்சு பாருங்க.
ம்
பாஜக இவர் டெல்லியில் அமைச்சராக இருந்த காலத்தில் இந்த ஸ்மோக்கிங் இதெல்லாம் அவர் போட்ட எடுத்த நடவடிக்கைகள் இன்றைக்கும் இன்றைக்கி நீங்கள் தெருவில் போகும்போது வரும்போது புகையாத காரணமே anbumani Ramadoss எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன், அதை போலெல்லாம் சொல்லுவேன்.
ம் ம்
அதே போல் இந்த இது எமர்ஜென்சி அந்த
108 ஆம்புலன்ஸ்.
108 ஆம்புலன்ஸ்.
108 ஆம்புலன்ஸு அதுக்கும் அவர்
ஆமாம் ஆமாம்.
ம்
நடவடிக்கை எடுத்து அதெல்லாம் இன்னைக்கு நிற்குது, என்னைக்கு நிற்கும்.
ம்
இதில் அவருக்கு ஒரு குட்வில் இருக்கிறது.
ம்
அந்த குட்வில் அந்த
இல்ல சார், இப்ப ராமதாஸை இயக்குற அந்த பூடகமான நபர் ஆனா பெண்ணா ஏதாவது ஒரு குழு கொடுங்க.
அந்த அந்த குட் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க, தெரிஞ்ச நீங்களே சொல்லுங்க.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
நான் அவ்வளோ அதாவது 100% நமக்கு நல்லபடியாக
இது எனக்கு என்ன வேலையா Ramadoss வீட்டுல எட்டி பாக்குறது?
சரி சரி சரி.
தெரிந்தால் நம்ம சொல்லலாம். இல்லைன்னா அவ்வளோ பெரிய மூத்த தலைவருக்கு கெட்ட பேர் வர மாதிரி நான் எதையும் சொல்ல விரும்பலை.
ம் ம் ம்
அது அது பின்னால
இவ்வளவு நேரம் சொல்லிட்டு சொல்லல சொல்லலன்னு
இல்லை இல்லை இல்லை
இல்லை அது
எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்திருக்காரு.
இல்லை இல்லை இல்லை, மூத்த தலைவர் கெட்ட பேர் வரணும்னு சொல்லலை.
அவசியம் இல்லை.
அரசியல் ரீதியிலான விமர்சனங்கள் தான், அவரை தான்.
அரசியல் ரீதியாக எல்லாரும் இப்போ அந்த அம்மா அந்த அம்மா அந்த அம்மா ஒரு அந்த அம்மா பேட்டி கொடுத்ததை நானும் கேட்டேன்.
வேற யாரையும் அவரை போய் நம்ம விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை. ம் ம்
அவங்களும் சொல்கிறது பின்னால் இருந்து ஒருத்தர் எழுதி கொடுத்ததான் படிக்கிறாரு, பின்னால் இருந்து அப்படி தான் சொல்கிறாங்க.
சரி.
ஆகையினால இதெல்லாம் சரியாயிட்டுன்னு வைங்க, இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிட்டுதுன்னா அரசியல் பிரச்சனை ஒரே நாளில் சரியாயிடும். அந்த நம்பிக்கையில் தான் அவர் கார்டை அப்பா பேர் அவ அப்பா படம் போட்டு கார்டை கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அப்ப இது ஒரு கட்சியே
இந்த
இல்ல இல்ல, கட்சியோட முகவரியை வந்து அவர் வீட்டுக்கு மாத்திட்டாரு இன்னைக்கு.
இல்லைன்றீங்க.
முகவரி மாதிரி அந்த கார்டில் ராமதாஸோட ஃபோட்டோ தான் இருக்கிறது.
தலைமை அலுவலகத்தை.
அதாவது அதுக்கு என்ன அடையாளம்னா
திலக் தெரு.
ரைட்.
தன் எல்லாத்துக்கும் ஃபாதர் ஆஃப் the party Ramadoss தாங்கிறத
இல்ல, அதுவும் இல்லைன்னாலும் கட்சி அடிமட்டத்துல கலைஞ்சு போயிடும் அப்படிங்கிறதா அங்க இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் போயிடுங்கிறதா ஒரு பார்வை.
அது இருக்கும். அது இருக்கு, அது இருக்கு.
Right, okay.